வணக்கம். இன்றைக்கி வந்து குரூப் 2 2A தேர்வுக்கான general English பார்க்க போகிறோம். ஸோ ஜென்ரல் இங்கிலீஷில் பார்ட் சியில் பர்டிகுலராக பயோகிராஃபிஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு சிலபஸ் மாறுறதுக்கு முன்னாடியிலேருந்தே அதே தான் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. அதே சிலபஸ் தான், மற்றதெல்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. போயம், ப்ரோஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிடுச்சு. ஆனால் பயோகிராஃபி மட்டும் இதுக்கு பழைய சிலபஸில் இருந்த மாதிரியே அதே சிலபஸை இப்போ வரைக்குமே ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஸோ இதுக்குமே பார்த்தீங்கன்னா சோர்ஸ் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்ஸில் தான் இருக்குது. ஓகே, ஓல்டு 11th and 12th புக்ஸில் தான் இந்த டாபிக்ஸ் கீழே வந்து கவர் ஆகுது. ஸோ ஜென்ரல் இங்கிலீஷை பற்றி பார்க்கும்போது, ஸோ ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து குரூப் 2 2Aல எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்னு தெரியும். ஸோ 100 கொஸ்டின்ஸ் வந்து ஜென்ரல் இங்கிலீஷ்லேருந்து மட்டும் வரும். ஸோ அதுலேயுமே வந்து part A, part B, part சின்னு மூணாக பிரிச்சிருக்காங்க. ஸோ பார்ட் ஏ பார்க்கும்போது பார்ட் ஏல வந்து கிராமர் ஃபுல்லாக கவர் பண்ணணும். மெயினாக பார்த்தீங்கன்னா 6த்துலேருந்து 10th வரைக்கும் இருக்கிற புக்கு பேக்கில் இருக்கிற கிராமர் கவர் பண்ணாலே போதும். ஸோ பார்ட் பி பார்க்கும்போது போயம்ஸ். ஸோ இப்போது வந்து லாஸ்ட் எக்ஸாம், லாஸ்ட் குரூப் 2ல் தான் வந்து சிலபஸ் மாறிச்சு. ஸோ அப்டேட்டட் புக் அதை பேஸ் பண்ணி வந்து சிலபஸ் கொடுத்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த பார்ட் பியில் வந்து போயம் கவர் ஆகுது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா new syllabus based 25 poems cover ஆகுது. அதுக்கப்புறம் பார்ட் சியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கவர் ஆகுது பார்த்தீங்கன்னா ப்ரோஸ். ஸோ ப்ரோஸ், அதுக்கப்புறம் ப்ரோஸ் கம்மி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயோகிராஃபிஸ். இந்த பயோகிராஃபி நான் ஆல்ரெடி சொன்னேன். ஸோ முன்னாடி லாஸ்ட் சிலபஸில் இருக்கிறது இப்போ வரைக்குமே ஃபாலோ பண்ணிட்டு வருதாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்ப்ரென்ஷன். ஸோ இந்த அதை பேஸ்டு கொஸ்டின். ஸோ இதுதான் வந்து டோட்டல் சிலபஸ்ஸு. ஸோ இன்றைக்கி கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது என்ன பார்த்தீங்கன்னா பயோகிராஃபிஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ பயோகிராஃபிஸோட சிலபஸ் பார்த்துக்குங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு டிஎன்பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா Mahatma Gandhi, Jawaharlal Nehru, சுபாஷ் Chandra Bose, Helen Keller, Kalpana Chawla, doctor Salim Ali, Rani of Jhansi, Nelson Mandela, Abraham Lincoln. So இந்த டாபிக்ஸ் எல்லாம் கவர் பண்ணிட்டீங்கனாலே போதும். இதுலேருந்து நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு 5 to 10 questions கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ இதில் வந்து நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் நிறையவே இருக்குது. அது பார்த்தாலே வந்து இந்த டாபிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிடும். ஸோ ஒவ்வொரு பர்சனாலிட்டிஸ் பற்றியும் பார்க்கலாம் பயோகிராஃபிஸில். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி பற்றி பார்க்கலாம். ஸோ மகாத்மா காந்தியை பற்றி பார்க்கும்போது நம்ம இவரை வந்து ஐஎன்எம்ல நிறையவே படிச்சிருப்போம். ஆனால் இங்கே வந்து ஜென்ரல் இங்கிலீஷில் என்ன படிக்க போகிறோம்? ஸோ அந்த ஃபேக்ட்ஸும் படிப்போம், ஐஎன்எம் ஃபேக்ட்ஸும் படிப்போம். ப்ளஸ் வந்து ஓல்டு 11th புக்கில் வந்து ஒரு லெசன் இருக்குது. ஓகே, சீஸ்லெஸ் குரூசேடர்னு, அதுலேருந்து மெயினாக வந்து பார்ப்போம். அதுலேருந்து தான் கொஸ்டின்ஸே வருது. ஸோ அதில் எதை பற்றி பேசியிருப்பார் பார்த்தீங்கன்னா காந்தியோட ஐடியாலஜிஸ் பற்றி பேசியிருப்பாங்க. மெயினாக நான் வயலன்ஸ் அண்ட் உமனை பற்றி பேசியிருப்பார். உமனுக்கான ஃப்ரீடம் பற்றி பேசியிருப்பார், உமன் டெவலப்மெண்ட் பற்றி பேசியிருப்பார். ஓகே, ஸோ அதை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் வருது. ஓகே, ஸோ அவரோட ஜென்ரலான ஃபேக்ட்ஸ் ப்ளஸ் அந்த லெசனில் இருக்கிற ஃபேக்ட்ஸ் பார்த்தாலே இதுலேருந்து கொஸ்டின்ஸ் எப்படி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணலாம். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி பார்க்கும்போது he was born on October 2, 1869. இது எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேக்ட். 1869 இதுவுமே கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. 1869 அக்டோபர் 2ங்கிறது எல்லாருக்கும் தெரியும், காந்தி ஜெயந்தின்னு அப்சர்வ் பண்ணுறோம். ஸோ அடுத்தது பர்த் பிளேஸ் வந்து இவரது போர்பந்தர் இன் குஜராத்தில். இவரோட பேரண்ட்ஸ் யார் பார்த்தீங்கன்னா கரம்சந்த் காந்தி, புட்லிபாய். ஸோ இவர் யாரை கல்யாணம் பண்ணார் பார்த்தீங்கன்னா கஸ்தூரிபாய். ஸோ இவரோட டேட் ஆஃப் டர்த் வந்து 30 January 1948, after இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் இறந்திருப்பார் பை அசாசினேஷன் மூலமாக. ஸோ பாபுஜி, இவரை என்னென்னு செல்லமாக கூப்பிடுவாங்க, பாபுஜின்னு கூப்பிடுவாங்க. ஸோ பாபுஜி இதுவுமே கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், பாபுஜின்னு யாரை கேட்குறாங்கன்னு ஒரு பேராகிராஃப் கொடுத்து அதில் பாபுஜின்னு யாரை மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ பாபுஜினா Mahatma Gandhi, he is the father of our Indian nation. அடுத்தது இவரோட நியூஸ் பேப்பர்ஸ் பற்றி பார்க்கும்போது Indian Opinion, Young India, Navjivan. Gandhi autobiography என்னன்னு பார்த்தீங்கன்னா the story of my with experiment with truth. ஓகேவா? The story of my, sorry, இது அரேஞ்ச்மெண்ட் மாதிரி இருக்குது, the story of my experiment with truth. So இதுவுமே ஒரு previous year question. Okay, so இதில் பார்க்கும்போது மகாத்மா காந்தி வந்து ceaseless crusader of women equality பற்றி இந்த லெசனில் பேசியிருப்பார். ஸோ அப்படி பார்க்கும்போது he brought the women out of their homes and made them equal participants in all walk of life, social as well as political அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ நீங்களே இந்தியன் நேஷனல் மூமெண்ட் படிக்கும்போதே பார்த்தீங்கனாலே தெரியும், உமன்ஸ் பார்ட்டிசிபேஷன் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு சொல்லியிருப்பார். பல இடங்களை சொல்லியிருப்பார். அவரோட மாஸ் மூமெண்ட்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணும்போது உமன்ஸ் பார்ட்டிசிபேஷன் அதிகமாகவே இருந்திருக்கும். முக்கியமாக தமிழ்நாடுல பார்க்கும்போது தமிழ்நாடு வந்து அம்புஜத்தம்மாள், அஞ்சலி அம்மாள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காந்தி இன்ஸ்பயர் பண்ணி வந்தவங்க, காந்தியோட ஸ்பீச்சில் இன்ஸ்பயர் ஆகி வந்தவங்க தான். ஸோ உமன்ஸோட பார்ட்டிசிபேஷன், உமன் ஈக்குவாலிட்டிக்கு எவ்வளோ அவர் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இங்கே என்ன சொல்கிறாருன்னா உமன் வந்து அவங்க வீட்டை விட்டு வரணும். ஸோ அவங்க ஈக்குவல் பார்ட்டிசிபேஷனாக இருக்கணும், சோஷியல் ஆஸ் வெல் அஸ் பொலிட்டிக்கலையும் அவங்களோட பார்ட்டிசிபேஷன் ஈக்குவலாக இருக்கணும்னு பேசியிருக்காரு. அதே மாதிரி காந்தியோட லீடர்ஷிப்பில் நிறைய உமன்ஸ் வந்து இந்த இந்தியன் நேஷனல் மூமெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க, லீட் ரோலில் இருந்திருப்பாங்க. நிறைய பேர் சொல்லலாம், சரோஜினி நாயுடு, அருணா ஆசிஃப் அலி எல்லாமே சொல்லலாம். அதே மாதிரி main because of Gandhi that the first cabinet of independent India consist of 2 women minister. First கேபினெட்லேயே பார்த்தீங்கன்னா 2 உமன் மினிஸ்டர் இருந்திருப்பாங்க. அதுக்குமே யார் ரீசன்னு சொல்கிறாங்க, மகாத்மா காந்தி தான் மெயினான ரீசன்னு சொல்கிறாங்க.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா 1894இல் காந்தி என்ன பண்ணியிருப்பாரு? நேட்டல் இந்தியா காங்கிரஸ்னு சவுத் ஆஃப்ரிக்காவில் கொண்டு வந்திருப்பார். Okay, to fight against discrimination. அங்கே ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மேரேஜுமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டி தவிர மற்ற மேரேஜை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் எதிர்த்து போராடி இருப்பார். ஓகே, ஸோ அப்போ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பர்சனாலிட்டி யார் ஞாபகம் வருவாங்க பார்த்தீங்கன்னா தில்லையடி வள்ளியம்மை ஞாபகம் வருவாங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க இந்த கீழே. அதே மாதிரி இந்தியன் ஒப்பீனியன்ங்கிறது அவருடைய நியூஸ் பேப்பர். காந்தி எங்கே ஸ்டார்ட் பண்ணார்? சவுத் ஆஃப்ரிக்காவில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். So Thillaiyadi Valliammai was a South African Tamil woman who taught Tamil to Gandhi. காந்திக்கு தமிழ் சொல்லி கொடுத்தவங்க யார்? தில்லையடி வள்ளியம்மை. ஸோ அவங்களோட காந்தியோட லைஃப்பை பற்றி பார்க்கும்போது ஸோ உமன் பர்சனாலிட்டிஸுமே எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது காந்தியோட பொலிட்டிக்கல் குரு யார் பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. ரவீந்திரநாத் தாகூர் வந்து காந்திக்கு மகாத்மா அப்படின்னு வந்து பட்டம் கொடுத்துருப்பார். எப்போ? 1950. அதே மாதிரி காந்தி என்ன பண்ணியிருப்பாரு? ரவீந்திரநாத் தாகூரை குருதேவ் அப்படின்னு கூப்பிட்டுருப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா father of the nation யார் சொல்லியிருப்பாருன்னா சுபாஷ் சந்திர போஸ் வந்து காந்தி அழைச்சிருப்பார். ஸோ இது வந்து சில ஜென்ரலான ஃபேக்ட்ஸ். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா youthful experiment with truth. So the most pertinent in relation to women was his relationship with his wife. இங்கே இந்த லெசனில் வந்து அவரோட ரிலேஷன்ஷிப் வித் கஸ்தூரிபாய் பற்றி பேசியிருப்பார். ஓகே, அங்கே இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கிலீஷில் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. ஜென்ரல் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே வருஷத்தில் பிறந்திருப்பாங்க. அந்த வந்து பர்டிகுலராக கேட்டிருப்பாங்க. Both were born in 1869 and married very young at 1882ல் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. எப்போ? அவங்களுக்கு 12 வயசு இருக்கும்போதே கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. The title of this life story happily called an autobiography, the story of my experiment with truth. இதுதான் டைட்டில் ஆஃப் the story இல்லையா? அவரோட அந்த மொத்த இதையுமே வந்து இந்த புக்கில் வந்து அவர் சொல்லியிருப்பார். இதுவுமே ஒரு கொஸ்டின். ஸோ அவரோட ஆட்டோபயோகிராஃபி நேம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி for to him God be truth, but whereas the definition of God he said was difficult to grasp, the definition of truth every person could find in his own conscience. So definition of ட்ரூத்துங்கிறது அவங்களோட மனசாட்சி பிரகாரம் இருக்கணும்னு சொல்லியிருப்பார். ஓகே, ஸோ இவர் வந்து யங்கேஜ்லேயே வந்து கஸ்தூரிபாயை கல்யாணம் பண்ணி பார்த்துருப்பாரு. ஸோ இந்த லெசனில் என்ன சொல்லியிருப்பாருன்னா அவரோட ஐடியாலஜிஸ்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருப்பாருன்னா to call women the weaker sex is a libel. இது வந்து கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. To call women is a weaker sex is a libel அப்படின்னு யார் சொன்னதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது யார் சொல்லியிருக்காங்க? மகாத்மா காந்தி. ஜென்ரலாக உமனை பற்றி பேசும்போது நிறைய லீடர்ஸ் கொடுத்தாலே நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். ஆனால் இந்த பர்டிகுலராக இந்த லெசன் நீங்கள் பார்த்து வச்சிங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் ஆன்சர் பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். It is a man's injustice to woman if by strength is meant by brute strength, then indeed woman less brute than men அப்படின்றாரு. If my strength is meant moral power, then woman is immeasurably man superior.
ஓகே, ஸோ வந்து மாரல் பவர் வச்சு பார்க்கும்போது உமனை மென்னை விட உமன் அதிகம், அப்படி சுப்பீரியர் அப்படின்றாரு. Has she has great intuition, is she not more self sacrificing, has she not greater power of endurance, has she not greater courage? So இதெல்லாம் செல்ஃப் சாக்ரிஃபைசிங்லேயும் சரி, ஒரு கரேஜியஸாக இருக்கிறதுலையும் சரி, எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் தான் வந்து ஃபஸ்ட்டுன்றாரு. Without her men could not be. So அவங்க இல்லைன்னா மென்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றாரு. If non violence is the law of our being, the future is with women அப்படின்றார். நான் வயலன்ஸ் வந்து is the law of our பீயிங்னா, நான் வயலன்ஸை நம்ம வந்து கொண்டு வந்தோம் சொசைட்டிலனா ஃப்யூச்சர் வந்து உமன் கிட்ட தான் அப்படின்றார். Who can make a more effective appeal to the heart than women? Okay, so அதே மாதிரி வந்து இந்த ஸ்டோரியில் வந்து அவர் வந்து என்ன சொல்லியிருப்பார்னா, அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து அவங்க ஒய்ஃப் கஸ்தூரிபாயை கஷ்டப்படுத்தினதா அப்படின்னு அதுக்கு வந்து அவர் வந்து ரெக்ரெட் பண்ணியிருப்பார். லைக் வந்து அவர் வந்து ஒருத்தர் தாழ்ந்த ஜாதி இருந்தவங்களுக்கு ஒரு தண்ணி கொடுக்க சொல்லி சொன்னப்போ அவங்க வந்து ரெசிஸ்ட் பண்ணப்போ வந்து அவர் வந்து கொஞ்சம் ஹார்ஷாக நடந்திருப்பார். ஸோ அதை நினச்சி அவர் வந்து ரெக்ரெட் பண்ணுறதா வந்து சொல்லியிருப்பார். ஸோ உமனை வந்து வித் ரெஸ்பெக்டோட ட்ரீட் பண்ணும் அப்படிங்கிறத அவர் மென்ஷன் பண்ணியிருப்பார். The wife is not the husband slave. So அவர் என்ன சொல்கிறாரு? Wife is not the husband slave but his companion. ஒய்ஃபுங்கிறவங்க ஹஸ்பண்டோட ஸ்லேவ் கிடையாது, அவங்க ஒரு ஈக்குவலான ஒரு பார்ட்னர், கம்பேனியன்றாங்க. And his help mate and equal partner in all his joys and sorrows, as free as the husband to choose her own path அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, woman is the companion of man. எதுவுமே கேட்கல. Woman is the companion of man gifted with equal mental capacities அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்கலாம். ஸோ வந்து யாருன்னா மகாத்மா காந்தி சொல்லியிருப்பார். She has a right to participate in all debates, deliberations and activities and offer her suggestion along with men for bringing about a better social order அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி she has an equal right of freedom and liberty with him அப்படின்றார். ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்றார். அதே மாதிரி if only the women of the world could come together, they would display such heroic non-violence as to kick away the autobomb like Merry ball. So உமனால் ஆன சொசைட்டி வந்து ஈவன் ஆட்டோபாம் போன்ற தப்பான ஒரு இதுவுமே வந்து தள்ளிடும் அப்படின்றாரு. Women have been gifted by God. So இது ஒரு அருமையான ஒரு word. Women have been so gifted by காட்ன்றாரு. Similarly, women's marvelous power is lying dormant. If the women of Asia, இது கொஸ்டினாக கேட்டிருக்காங்க, இந்த லைனை பர்டிகுலர் நோட் பண்ணுங்க. If the women of Asia wake up, they will dazzle the world. ஓகேவா? உமன் ஆஃப் ஏஷியா, பர்டிகுலராக ஏஷியா காண்டினென்ட்டை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காரு. Women of the Asia will wake அப்னா so they will dazzle உலகத்தையே வந்து புரட்டி போட்டுருவாங்கன்றாங்க. They will create a new வேர்ல்டுன்றாங்க. My experiment in non violence would be instantly successful if I could secure women's help. So அவர் வந்து நான் வயலன்ஸ் இல்லையா, அகிம்சை, அதில் நான் வயலன்ஸ், அவரோட எக்ஸ்பெரிமெண்ட் வித் நான் வயலன்ஸ் வந்து உமனோட ஹெல்ப் இருந்தால் தான் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியும் அப்படின்னு ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் அவரோட உமன் பற்றியான அவரோட ஐடியாலஜிஸ். அடுத்தது பார்க்கும்போது, I would like to find that my future army contained a vast preponderance of women over men. ஓகேவா? Preponderance of women over men. If the fight came, I should then approach it with much greater confidence than if men predominated. I would dread the later violence. Womanhood my guarantee against such a outbreak. So இதை யார் சொன்னேன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ மகாத்மா காந்தி சொல்லியிருக்கார், of all the evils of which man has made himself responsible, none is so degrading, so shocking, so brutal as his abuse of the better off. அவங்க ஒரு ஹியூமன் பண்ணுற எல்லா கொடுமைகளும் எல்லா இவில்ஸுமே ரொம்ப மோசமானதுன்னு எதை சொல்கிறாரு? ஸோ வந்து ஒரு உமனை அப்யூஸ் பண்ணுறதை தான் சொல்கிறாரு. To me the female sex not the weaker sex. அவரை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல் செக்ஸுங்கிறது ஒரு வீக்கர் செக்ஸே கிடையாதுன்றார். It is the noble of the two, for it's even today the embodiment of sacrifice, silent sufferings, humility, faith and knowledge அப்படின்னு உமனை பற்றி சொல்கிறார். ஸோ ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு உமனை பற்றி. ஸோ இது எல்லாம் மஸ்ட் படிக்க வேண்டிய ஒரு லெசன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த லெசனோட எண்டில் ஒன்று கூட கேட்டிருப்பாங்க. இது ஏன் வந்து நம்ம பார்க்குறோம் அப்படின்னு யோசிச்சோன்னா இதுவுமே கொஸ்டினாக கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில். ஸோ ஓட்வேன்னு ஒருத்தர் உமனை பற்றி சொல்லியிருக்கிற ஒரு சின்ன போயம் இது, அந்த லெசனோட எண்டில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ இதுவுமே வந்து இந்த ஃபஸ்ட்டு 2 லைன்ஸ் கொடுத்து இதை யார் சொன்னதுன்னு கேட்டிருக்காங்க. இது நம்ம எங்கேருந்து வந்தது அப்படின்னு நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஸோ பார்த்தீங்கன்னா, O woman, lovely woman, nature made thee to temper man. We had been brutes without you. Angels are painted fair to look like you. There is in you all that we believe of heaven, amazing brightness, purity and truth, eternal joy and everlasting love. So உமனை பற்றி அவ்வளோ அழகாக ஓட்வின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. ஸோ இந்த ஃபஸ்ட்டு லைனே பாருங்கள், O woman, lovely woman. So இந்த மாதிரி வந்து ஸ்டார்ட் ஆகும்போதே நீங்கள் கரெக்டாக ஞாபகம் வந்து ஓட்வேன்னு. ஸோ மகாத்மா காந்தியோட லெசன்ஸ், அவரோட ஐடியாலஜிஸ், அவர் வந்து நான் வயலன்ஸை பற்றி பேசுகிறது, உமனோட ஈக்குவாலிட்டியை பற்றி பேசியிருக்காரு. அவர் என்னெல்லாம் சொல்லியிருக்கான்னு லிஸ்ட் அவுட் பண்ணும். ஸோ இதை பேஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்த போயுமே கொஸ்டினாக கேட்டிருக்காங்க பாருங்கள். Who said this? O woman, lovely woman, angels are painted fair to look like you.
So யார் சொன்னது, என்ன யார் சொன்னதுன்னு பார்த்தா அந்த லெசன் எண்டில் இருந்தது ஆட்வே. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா Otway, Annie Louise Walker, Elizabeth Barrett Browning, Kamala Das. So இந்த மற்ற மூணு இவங்களுமே பார்த்தீங்கன்னா போயிட்ஸுமே பார்த்தீங்கன்னா இது பழைய சிலபஸில் இருந்தவங்க. ஓகேவா? இவங்கெல்லாம் இவங்களோட போயம்ஸ் இருந்தது. ஆக்சுவலாக கொஸ்டினும் பழைய சிலபஸில் இருந்ததை எடுத்தது தான். ஸோ இவங்க மற்ற மூணு பேரும் பார்த்தோன்னா லேடிஸ். ஸோ நம்ம வந்து இது உமனை பற்றி பேசணுன்னா நம்ம வந்து உமன் போயட்ஸ் கிட்ட போயிடக்கூடாது. ஸோ இது சொன்னது இந்த போயம் வந்து யாரோடது? ஆட்வேது. Okay, the story of my experiment with truth அப்படிங்கிற ஆட்டோபயோகிராஃபி, இது ரொம்ப ஈஸியான டேரக்டான ஒரு question. The story of my experiment with truth autobiography யாருது? மகாத்மா காந்தி இது. ஓகே, அடுத்தது வந்து fill in the blanks with correct option கேட்டிருக்காங்க. Gandhi married in. Okay, so நம்ம என்னன்னு பார்த்தோம், காந்தியை வந்து எந்த வருடம் வந்து பிறந்தாங்கன்னா அவங்களும் அவங்க ஒய்ஃபும் ஒரே இயர்னு பார்த்தோம். அதுவுமே ஒரு கொஸ்டினாக வந்திருக்கு. எப்போ மேரேஜ் பண்ணாங்கன்றதும் ஒரு கொஸ்டினாக வந்திருக்கு. ஓகேவா? 1882 தான். என்ன ஏஜில் மேரேஜ் பண்ணியிருப்பார்? 12 வயசில் மேரேஜ் பண்ணியிருப்பார். ஓகேவா? So okay, you must be the change you wish to see in the world. Okay, சேஞ்சுங்கிறது இது யூஸ்வலாகவே என்னன்னு சொல்லுவாங்க, ஜென்ரலாகவே சேஞ்சுங்கிறது நம்ம கிட்டேருந்து தான் வரணும். ஓகேவா? ஸோ இங்கே வந்து காந்தி சேஞ்சுன்னு எதிர்பார்க்குறது உமனோட ஈக்குவாலிட்டியை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அந்த சேஞ்சஸ் எங்கேருந்து கொண்டு வரணும்? ஸோ எவ்ரி ஹியூமன் வந்து அந்த தாட் அந்த ஐடியாலஜியோடு இருந்தால் மட்டும்தான் இங்கே சேஞ்சஸ் கொண்டு வர முடியும். அது இல்லாமல் அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு, நான் வைலன்ஸுங்கிறது சாத்தியமே இல்லை, உமனோட ஹெல்ப் இல்லாமல் நான் வைலன்ஸுங்கிறது சாத்தியமே இல்லைன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காரு. You must be the change you wish to see in the world, who said this வேர்டுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது ஜவஹர்லால் நேரு, ராஜேந்திர பிரசாத், மகாத்மா காந்தி, பாலகங்காதர் திலக்குன்னு இருக்குது. ஸோ இதில் நாலு ஆப்ஷனுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஜவஹர்லால் நேருவும் வந்து எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ஜவஹர்லால் நேருமே பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார், ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்தில் படிச்சனா அந்த மொத்த குடும்பமே படித்த மாதிரின்னு. ஸோ உமனோட எஜுகேஷனை பற்றி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்லியிருப்பார். ஸோ ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த change to you wish to see in the world வந்து மகாத்மா காந்தி. ஸோ இது பார்த்துங்க. ஓகே, ஸோ இங்கே நான் வைலன்ஸை பற்றியும் பேசியிருக்காரு. நான் வைலன்ஸ்னால் நம்மளுக்கு மகாத்மா காந்தி ஞாபகம் வந்துடும். ஸோ இதை வந்து நம்ம கண்ணை மூடிட்டு போயிடலாம். If non violence is the law of our being, okay, the future is with women. Okay, non violence வந்து உமன் இல்லாமல் கொண்டு வர முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. நான் வயலன்ஸ் வந்து நம்ம கொண்டு வந்தால் ஃப்யூச்சரே உமன் கிட்ட தான் இருக்குங்கிறதும் சொல்லியிருக்காரு. ஸோ பார்த்தீங்கன்னா ஹூஸ் பிலீஃப் is this, யார் இதை சொன்னது பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி தான் சொல்லியிருக்காரு. ஓகே, நம்ம இப்போ பார்த்த லெசன்ல இந்த லைன் அப்படியே இருந்தது பாருங்க. If the women of Asia wake up, they will dazzle the world. Previous year கொஸ்டின்ல அழகாக அந்த லைன் எடுத்து அப்படியே கேட்டிருக்காங்க. Who said this word? ஏஷியானே பர்டிகுலராக சொல்லியிருக்காரு. உமன்னு ஜென்ரலாக சொல்லாமல் ஏஷியானே பர்டிகுலராக சொல்லியிருக்காரு. ஓகேவா? So if the women of Asia wake up they will dazzle the வேர்ல்டுன்னு சொல்லியிருக்காரு. So women of Asia Julius சீசரா, ஜவஹர்லால் நேருவா, மதர் தெரசா? இல்லை, ஜூலியஸ் சீசர் ஏன் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்கன்னே தெரில. ஸோ ஆப்வியஸ்லி வந்து மகாத்மா காந்தி தான் சொல்லியிருக்காரு இதை. ஓகே, ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தியை பற்றியான வியூஸ் பற்றி பார்த்தோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் என்ன பேசியிருக்காரு? உமன் ஈக்குவாலிட்டியை பற்றி பேசியிருக்காரு. ஓகே, ஸோ உமன் ஈக்குவாலிட்டியை பற்றி பேசியிருக்காரு. அதை பேஸ் பண்ணி தான் கொஸ்டின்ஸும் வரும். ஸோ ஜென்ரலாக மகாத்மா காந்தியோட ஃபேக்ட்ஸ் ப்ளஸ் வந்து அவர் வந்து உமன் ரிலேட்டடாக என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு நல்லா பார்த்துக்க. ஓகே, ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற பர்சனாலிட்டி பயோகிராஃபியில் பார்த்தீங்கன்னா கல்பனா சாவ்லா. ஓகே, கல்பனா சாவ்லா பற்றி நிறையவே பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் ஸ்பேஸ்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர ஒரு பர்சனாலிட்டி யார்? கல்பனா சாவ்லா தான். ஒரு first woman, Indian woman, okay, சாதிச்சவங்க. So இவங்களை பற்றி வந்து நம்ம பயோகிராஃபியில் இருக்குது. சரி, இவங்களை பற்றி பார்க்கலாம். கல்பனா சாவ்லா. ஸோ இவங்க எப்போ பிறந்தாங்க? 1 ஜூலை 1961 பிறந்தாங்க. ஓகே, இவங்களோட பர்த் பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா கர்னல் ஹரியானாவில் இருக்கு இல்லையா, Karnal. She maintained a brilliant academic record. So இவங்க அகாடமிக் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் the school வந்து இவங்க ரொம்ப ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு பர்சன். ஓகே, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா she took part in almost everything. எல்லாத்துலேயுமே இவங்க பார்ட்டிசிபேஷன் இருக்குமா. ஃப்ரம் அத்லீட்லேருந்து ஒரு டான்ஸோ ஒரு சயின்ஸ் மாடலிங்கோ எல்லாத்துலேயுமே இவங்க பார்ட்டிசிபேஷன் இருக்கும். ஸோ இவங்க எங்கே கிராஜுவேஷன் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா தாகூர் ஸ்கூல் கர்னல், ஹரியானாவில் இருக்கிற தாகூர் ஸ்கூல். இதில் முக்கியமாக அவங்களோட பர்த் இயரை கேட்டிருக்காங்க, 1 July of 1961. Okay, அதே மாதிரி 1976 இவங்க கிராஜுவேஷன் முடித்தாங்க தாகூர் ஸ்கூல் கர்னல், எங்கே இருக்குன்னா ஹரியானா. ஓகே, ஸோ வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா bachelor of science degree aeronautical engineering வந்து எங்கே பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா Punjab engineering college. Okay, Punjab engineering காலேஜில் முடிச்சிருப்பாங்க. She happen to be the only girl in the aeronautical branch. So அந்த காலத்துலன்னு பார்க்கும்போது ஏரோநாட்டிக்கல் பிரான்ச்சில் இருந்த ஒரே பொண்ணு யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும்தான். ஓகே, ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா master of science degree in aerospace. Okay, so இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் டிகிரி இன் ஏரோஸ்பேஸில் வந்து முடிச்சிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா அடுத்ததாக டெக்சாஸ் யூனிவர்சிட்டி 1984. ஓகே, ஸோ இதுக்கு வந்து இது வந்து சும்மா கிடைக்கல அவங்களுக்கு. டெக்சாஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம் போடல, வீட்டில் சண்டை போட்டு அந்த இப்போவே வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும் உமனுக்கு. ஸோ அப்போல்லாம் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் பாருங்கள். ஸோ வந்து வீட்டில் சண்டை போட்டு 1984 வந்து இவங்க டெக்சாஸ் போய் அவங்க ஃபாதர் கிட்ட வந்து போராடி அங்கே போய் வந்து என்ன முடிக்கிறாங்க, மாஸ்டர் ஆஃப் எம்எஸ்சி முடிக்கிறாங்க ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்கில்.
Finally, a mere 5 days before the last date of admission closed, he relented on condition that her brother Sanjay accompany her to the States. Okay, so வந்து போராடி கடைசியாக வந்து உங்கள் கூட வந்து உங்கள் பிரதரும் வருவாங்கன்னு ஒரு கண்டிஷனோட தான் அவங்கள அனுப்புனாங்க. Then followed her doctorate. Doctorate வந்து முடித்தாங்க. எதுலன்னா பார்த்தீங்கன்னா ஃபிலாசபியில். ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் எந்த யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா Colorado University 1988. So master degree Texas யூனிவர்சிட்டியில் 1984 பார்த்துங்க. அதே மாதிரி கொலராடோ யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா 1988இல் பண்ணியிருக்காங்க. என்னது? டாக்டரேட். இவங்க பேரண்ட்ஸை பற்றி பார்க்கும்போது இவங்க பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பனராசி லால் சாவ்லா. அது அடுத்தது வந்து அவங்க அம்மா பேர் வந்து சஞ்சோதி சாவ்லா. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா even as a young girl she preferred to sketch a paint aeroplane rather than dress up her Barbie dolls. So ஒரு கேர்ள் பேபினால என்ன பண்ணுவாங்க, ஒரு பார்பி டால்ஸை ட்ரெஸ் பண்ணுறது, ஸோ அந்த மாதிரி விளையாடிட்டு இருப்பாங்களா. இவங்க அப்படி இல்லை. இவங்க என்ன பண்ணுவாங்களா, இந்த ஸ்கெட்ச் பெயிண்ட் ஏரோப்ளேன் மாடல் செஞ்சு அதில் ஸ்கெட்ச் பெயிண்ட் பண்ணி அதை வந்து அந்த மாதிரி விளையாட்டை தான் விளையாடுவாங்களாம். ஸோ இவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா சாவ்லா வந்து அவங்கக்கிட்ட என்ன சொல்லுவாங்களா, மார்ஸ்க்கு ட்ராவல் பண்ணுறதை பற்றி அவங்களோட ஆம்பிஷனே அதுதான் அப்படின்னு பேசிகிட்டே இருப்பாங்களாம். ஸோ கல்பனா சாவ்லாவோட மோட்டோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபாலோ your dreams. So இதுவுமே ஒரு previous year question. Follow your ட்ரீம்ஸுங்கிறது யார் சொன்னா அப்படின்னு? கல்பனா சாவ்லா. ஓகே, ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா she went on to clock an incredible 760 hours in space. Okay, ஸ்பேஸில் இவங்க எத்தனை மணி நேரம் ட்ராவல் பண்ணாங்கன்னு கொடுத்துருக்காங்க, இதை நோட் பண்ணிக்க. 760 hours in space, travelling 10.4 million kilometre as many as 250 times, okay, around the earth. So in realization of dream, she was to say one day, I could then see my reflection in the window. இது யார் சொன்னான்னு கேட்பாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, I could see my reflection in the window and the retina of my eye, the whole earth and the sky could be seen reflected அப்படின்றாங்க. ஸோ அவங்க கண்ணோட அந்த ரெட்டினாலே ஹோல் எர்த் அண்ட் ஸ்கையை பார்த்துருக்காங்க ரெஃப்ளெக்ட் ஆகுது. So I called all the crew members one by one and they all saw it and everybody said oh wow அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது யார் சொன்னதுன்னு பார்த்தீங்கன்னா Kalpana Chawla. So Chawla enjoyed flying, hiking, backpacking and reading. இதெல்லாம் அவங்களுக்கு பிடிச்ச ஹாபிஸ். ஓகே, ஸோ அவங்க ஃப்ரெண்டு வந்து எப்படி சொல்கிறாங்க, அவங்கள பற்றி சொல்லும்போது she incessantly talked about designing and flying planes பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்களா. It was obvious that she wanted to do something special and she could achieve it. அவங்க வந்து ஏதாவது ஸ்பெஷலாக பண்ணணும், லைஃப்பில் அச்சீவ் பண்ணணுன்னுங்கிறது அவங்களோட dream. She enjoyed flying aerobatics and tail wheel aeroplanes. Okay, so in fact her aspiration to take up flying was, அவங்களோட இன்ஸ்பிரேஷன் எதுனா JRD Tata flying பண்ணணும்னு, who flew the first male flight in India. Okay, ஸோ அவங்கள பற்றி இன்னும் பார்க்கும்போது இந்த பஞ்சாப் இன்ஜினியரிங் காலேஜ் எப்படி வந்து அவங்க இதில் வந்தாங்க, அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அவங்க ஸ்டூடெண்ட்டாக பஞ்சாப் இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கும்போது she had surprised everyone by presenting a paper on time lapse in space. ஓகேவா? ஸோ வந்து அவங்க பஞ்சாப் இன்ஜினியரிங் காலேஜில் படிச்சுட்டு இருக்கும் போதே, அதாவது ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கும் போதே ஒரு பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. டைம் லேப்ஸ் இன் ஸ்பேஸை பற்றி அப்போவே அவங்க ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஏரோ ஆஸ்ட்ரோ கிளப்னு அந்த காலேஜில் வந்து அவங்க செக்ரட்டரியாக இருந்திருக்காங்க அந்த கிளப்புக்கு. She had arranged for a screening of the மூவியும் arrange பண்ணியிருக்காங்க. Those Magnificent Men in their Flying Machines அப்படின்னு ஒரு மூவியை வந்து ஸ்க்ரீனிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மில்கி வே போகிறதுக்கான ஒரு வழி வகுத்துது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது Don Wilson, her thesis guide வந்து யார் இவர் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்சாஸ் அர்லிங்டனோட இவரோட தீசிஸ் கைட். அவர் எப்படி ரீகால் பண்ணுறான்னா அவங்கள பற்றி எப்படி என்னென்னு சொல்கிறாருன்னா, குவைட் அண்ட் ஷை கேர்ள் அப்படின்றாரு, who was intimidated by her own surrounding. ரொம்ப ஒரு குவைட்டான ஷையான girl who was intimidated by her surrounding அப்படின்றாரு. But this was not for long. She adapted well, showing a burning desire to be an astronaut. இது ரொம்ப நாள் இல்லை, அவங்க ஷையாலாம் ரொம்ப நாள் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவங்க என்விரான்மெண்ட்க்கு அடாப்ட் ஆகி ஸோ அவங்க அஸ்ட்ரானட் ஆகணும் அப்படிங்கிற முயற்சி வந்து பெருசாக செஞ்சதாக சொல்கிறாரு. She just refuse to take no for an answer. நோங்கிறது அவங்க இதில் கிடையவே கிடையாது. And she was also an amazingly good ஸ்டூடெண்ட்னு சொல்கிறார். இதை பற்றி அவர் ரீகால் பண்ணியிருக்கார் கல்பனா சாவ்லா பற்றி டான் வில்சன். ஓகே, ஸோ அவங்க லைஃப்பை பற்றி பார்க்கும்போது அவங்க எப்போ ஜாயின் பண்ணாங்க, இதெல்லாம் தான் கொஸ்டினாக வரும். 1988 கல்பனா சாவ்லா வந்து நாசாவில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தாங்க, நாசா ரிசர்ச் சென்டரில். She married வந்து யாரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க பார்த்தாங்கன்னா ஜிஎன் பெரி ஹாரிசன் அப்படிங்கிறவரை ஒரு ஃப்ளைட் இன்ஸ்ட்ரக்டரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. 1933 பார்த்தீங்கன்னா she joined Oversight Method Inclusion Los Angeles கலிஃபோர்னியாவில் என்னவா ஜாயின் பண்ணாங்கன்னா வைஸ் பிரசிடென்ட் அண்ட் ரிசர்ச் சயின்டிஸ்டாக ஜாயின் பண்ணாங்க. டிசம்பர் 1994 பார்த்தீங்கன்னா she was selected by NASA. So எப்போ செலக்ட் ஆனாங்கன்னு கேட்கலாம். 1994 நாசாவில் செலக்ட் ஆகிறாங்க. 2962 அப்ளிகன்ஸில் இவங்க வந்து ஆஸ் அன் ஆஸ்ட்ரானட் கேண்டிடேட்டாக 15th group of ஆஸ்ட்ரானட்டாக select ஆகிறாங்க. She reported to the Johnson Space Center in March 1995. Her path to the Milky Way was paved now. Okay, so எப்போ வந்து இவங்க ரிப்போர்ட் பண்ணுறாங்க? 1995. இதுவுமே இயராக கேட்கலாம். ஓகே, 1995ல். ஸோ 1996ல் பார்த்தீங்கன்னா ஹர் ட்ரீம் பிகம் ட்ரூன்றாங்க. She started off on her path to the Milky Way. She was assigned as mission ஸ்பெஷலிஸ்டாக STS-87 கொலம்பியாவில் mission ஸ்பெஷலிஸ்ட்டாக assign பண்ணுறாங்க for a 16-day mission between November 19 to December 5, 1997 வந்து இவங்களை அசைன் பண்ணாங்க. என்னென்னு மிஷன் ஸ்பெஷலிஸ்டாக as part of the 6 astronaut crew. ஓகேவா?
She became the first Indian or Indian American to fly in the US Space Shuttle. So first Indian, அதே மாதிரி Indian American to fly in the US Space Shuttleன்றாங்க. So following her first space flight in 1997, Chawla என்ன சொன்னாங்கன்னா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது யார் சொன்னாங்கன்னு கேட்டிருக்காங்க. The Ganges Valley looked majestic. Ganges பற்றி சொல்கிறாங்க, அது எப்படி இருந்ததுதான்? Looked majestic, mind boggling. Africa வந்து டெசர்ட் மாதிரி தெரிஞ்சிருக்கு, நெயிலுங்கிறது ஒரு வெயின் மாதிரி தெரிஞ்சிருந்தது, மெலிசா வெயின் மாதிரி. ஸோ இந்த மாதிரி வந்து அவங்க வந்து பார்த்ததா சொல்கிறாங்க. She said sunrise and sunset வந்து have defined her experience in space அப்படின்றாங்க. It is almost as everything is in fast ஃபார்வர்டாக இருந்தது. Then the moon races away from us, is lost in the glow of the earth's curvature அப்படின்றாங்க. The 16 day flight வந்து 16 to 2003ல தொடங்கியிருக்கு. The crew successfully conduct 80 experiments conduct பண்ணாங்க. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா February 1, 2003ல தான் வந்து இவங்கள போன ஸ்பேஸ் ஷட்டில் வந்து கொலாப்ஸ் ஆகி இறந்துருப்பாங்க, 16 minutes prior to the schedule landing. Okay, so இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி அண்ட் கல்பனா சாவ்லா பற்றியான பயோகிராஃபிஸ் பார்த்தோம். ஸோ அடுத்த கிளாஸில் வந்து வேற ஒரு பர்சனாலிட்டியை பற்றி பார்க்கலாம். Thank you.